சாதனைக்கு மேல சாதனை செய்யும் திமுக. என்னப்பா சொல்ற? திமுக சாதனை செஞ்சிருக்காங்களா? <laughs> கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி இதுக்கு மேல அடுக்கவே முடியாதுங்கிற அளவுக்கெல்லாம் சாதனையும் திமுக காரன் தானே செஞ்சிட்டு இருக்கிறான். ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேப்பா. புதிய சாதனையா ஜனநாயகத்தின் நான்காம் தூணாக இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பார்த்துக்க. என்னப்பா சொல்ற? பெரும்பாலான ஊடகங்களும் பத்திரிகைக்காரங்களும் திமுகவை போட்டு கொஞ்சி தாளாட்டுறாங்களேப்பா. அப்படி இருக்கும்போது எப்படி? <laughs> நீங்க தாளாட்டுங்க, ஆனா நாங்க தலையிலேயே வெட்டுவோம்பான்னு வெட்டி இருக்கிறாங்க. என்னப்பா சொல்ற? கரூர்ல கனிம வள கொள்ளையில ஈடுபட்ட திமுகவினரை சுட்டிக்காட்ட சென்ற நிருபர் கதிரவன் திமுக எம்எல்ஏ பழனியாண்டியின் முன்னிலையிலேயே ரத்தம் சொட்ட சொட்ட அடிச்சு ஓட விட்டுருக்காங்கப்பா. என்னப்பா சொல்ற? ஜனநாயகத்தின் நான்காவது தூணுக்கு இந்த கதினா பாமர மக்களுடைய கதி? மக்கள் எல்லாம் அவங்க எங்க பொருட்டா எடுத்துக்கிறாங்க? கிட்னியில இருந்து குடல், ஈரல் எல்லாத்தையும் உருவி விட்டுட்டு தானப்பா இருக்கிறாங்க. சரியா சொன்னப்போ. இப்படியே போனா வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் கூட வெட்டுவாங்க போல இருக்க. திமுக கார சாதாரணமா இந்த இடத்துக்கு வரலடா அப்படிங்கிற அந்த டைலாக் தான்ப்பா எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவங்க செஞ்சாலும் செய்வாங்கடா மாப்ள. அவங்க செய்யறதுக்கு முன்னாடி நீங்க அவங்கள செய்யுங்க. நீங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். சரியா பேசுனீங்க, ஆனா அதன் பார்வைய தெளிவா மக்களுக்கு சொல்லல. என்ன சொல்றீங்க தலைவரே? சொல்றேன். கரூர் பத்திரிகையாளரை கொடூரமா தாக்கிய சம்பவம் எம்எல்ஏ பழனியாண்டி கண் முன்னாடியே நடந்திருக்கு. இதுல ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த செய்தியை எந்த ஒரு சோ கால்டு ஜேர்னலிசமும் வாயை திறக்கல. பலமா அறிவாலயம் இவங்க கதவை அடைச்சு வச்சிருக்கு.
ஆமா தலைவரே, இந்த இடத்த நாங்க யோசிக்கவே இல்லையே.
நீங்க பேசும்போது கிட்னி மேட்டர் பேசுனீங்க. மூணு மாசம் முன்னாடி திமுக எம்எல்ஏ கதிரவன் காரு வாங்க ஏழைகளின் கிட்னியை திருடினாரு. கிட்னியை திருடியது மட்டுமல்லாம துணிச்சலா கிட்னி திருட்ட பெருமையா வெளியே வந்து பேசினார். இவங்களோட லட்சணத்தை பார்த்தீங்களா? மக்களே, யார பத்தியும் கவலை இல்லை, எவனையாவது போட்டு தள்ளியாவது நான் வாழணும் அப்படிங்கிற பிறவிதான் திமுக பிறவி. ஒன் பாயிண்ட் ஜீரோக்கே மக்கள் கதறிட்டு இருக்கிறாங்க. டூ பாயிண்ட் ஜீரோல இவர் அப்படியே கிழிச்சு தள்ளிடுவாரு.
<laughs> தலைவரே, ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகம் மாதிரி சொன்னப்போ. ஆனா இந்த அஞ்சு வருஷத்துல இந்த திமுக ரவுடிகளின் ஆட்சியினால மக்கள் தினம் தினம் அச்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
பிரகாஷ், நந்தன அரசு கல்லூரி வளாகத்திலேயே பெண் ஊழியர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட செய்தி பாத்தீங்களா?
ஆமா.
அப்புறம் ஏன் பேசாம இருக்கீங்க?
தலைவரே,
மறதி அதுதான் நம்ம மக்களுக்கு தேசிய வியாதி ஆச்சே. திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. ஆனா பொம்மை பெண்கள் மாநாடு நடத்துவாரு. யாருக்காக பெண்கள் மாநாடு? எதற்காக பெண்கள் மாநாடு?
எல்லாம் ஒரு விளம்பரத்துக்காகத்தான் தலைவரே.
ஆ, மக்களாகிய நீங்க இதெல்லாம் தெளிவா கவனிக்கணும். மத்த மாநிலம் எல்லாம் காரி மூஞ்சில துப்புற அளவுக்கு சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படாம வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல இந்த வடமாநில தம்பதிகள் உட்பட ரெண்டு வயசு குழந்தை குடும்பமே படுகொலை செய்யப்பட்ட செய்தி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் இந்த செய்தி பதப்பதைக்க வச்சுது. ஆனா பொம்மை முதல்வரோ நோ கமெண்ட்ஸ், அதை பத்தி எந்த ஒரு கருத்தும் சொல்லல. குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு எந்த ஒரு தீவிரமும் காட்டல. இப்படி இருக்கிற ஒரு முதல்வர் நம்ம நாட்டுக்கு தேவையா? குற்றவாளிகளுக்கான ஆட்சியை நடத்துறாரா பொம்மை? வட மாநிலமே தமிழ்நாட்டை பார்த்து அஞ்சு அளவுக்கு சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லாம இருக்குது. ஆனா மத்தவங்களை பார்த்து சூடு போட்டுக்கிற மாதிரி இவரும் மத்தவங்க மாதிரி ரேம்ப் வாக் போயிட்டு இருக்கிறாரு. விளம்பரம் தேடுறதுல எந்த குறையும் வைக்கல பொம்மை. விளம்பர வெளிச்சத்துல திளைக்கும் இந்த திமுக தீய அரசு களத்தில் சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. ஆனா ரவுடிகளுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு. குற்றவாளிகள் அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வர தொடர்ந்த ஒரு கொலை, ஒரு பாலியல் வன்கொடுமை, அதுக்கு பின் உடல்களை சாக்கு மூட்டையில கட்டி அஞ்சு கிலோமீட்டருக்கு போய் ஆத்துல வீசி இருக்கிறானுங்க. இந்த நீண்ட தூர பயணத்துல ஒரு போலீஸ் செக் போஸ்ட் கூடவா இல்ல? காவல்துறைய முடக்கி போட்டிருக்குதா இந்த விடியல் அரசு? இதுலயும் ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, காவல்துறை திமுகவின் செய்தி தொடர்பாளரா செயல்படுறதுதான். குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய காவல்துறை நடந்த சம்பவத்தெல்லாம் விபத்துன்னு மூடி மறைக்குது. இப்படி இருக்க மக்கள் யாரிடம் போய் தங்களோட குறைய கூற முடியும்? மக்களே, உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க குழந்தைங்க பாதுகாப்பான சூழல்ல வளர்றாங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? வீட்டில் இருக்கிற முதியோர்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா? இந்த கேள்வியெல்லாம் உங்க மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கான பதிலோட போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வாக்களிங்க. இந்த ரவுடி திமுக அரசுக்கு முற்றுப்புள்ளி வைங்க.